வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு வழியாக மாநாட்டு தேதியை அறிவித்து விட்டார் விஜய். வருகின்ற அக்டோபர் திங்கள் 27ஆம் தேதி மாநாடு நடைபெறும் என்று அவர் அறிக்கை மூலம் செய்தியை வெளியிட்டிருக்கிறார். விஜயின் அறிக்கை வந்த மறுநிமிடத்திலிருந்து அவருடைய கட்சி தொண்டர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் அவர்கள் துள்ளாட்டம் போட ஆரம்பித்து விட்டார்கள். இனிப்புகள் வழங்கப்படுகின்றது. தங்களுடைய கட்சி மாநாட்டிற்கான பணிகளை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது மறுப்பதற்கில்லாத ஒரு களமாகவே மாறிக்கொண்டு இருக்கின்றன. அதே வேளையில் ரஜினி அவர்கள் விஜய் அவர்களுக்கு கொடுத்த வாழ்த்தை குறித்த செய்தியும், விஜயின் அரசியல் களம் ஒரு தெளிவான பாதையில் போகிறதா என்பதை குறித்த செய்திகளும் இன்று மக்கள் மத்தியிலே ஒரு பேசுபடு பொருளாக மாறியிருக்கின்றன. அவைகளை குறித்த செய்திகளை பார்ப்பதற்கு முன்னால் எங்களுடைய PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்தால் விஜய் சார்ந்த செய்திகள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். அறியாத பல செய்திகளோடு உங்கள் முன்னால் நாங்கள் தினமும் கருத்துக்களை பதிவிட இருக்கிறோம். எனவே பகிர்ந்தளியுங்கள். பல செய்திகள் உங்களை வந்து தினமும் தீண்டிக்கொண்டே இருக்கும். விஜய் அவர்கள் அரசியலுக்குள் வருவார் என்பது பரவலாகவே பேசப்பட்ட ஒரு விடயம். இன்று வருவார், நாளை வருவார் என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் பேசப்பட்டு கொண்டிருந்த ஒரு விடயம். ஆனால் விஜயை பொறுத்த மட்டில் அரசியல் சார்ந்த விடயங்களை அவர் கையில் எடுத்தார் என்கின்ற ஒரு பதிவை அழுத்தமாகவே பதிவிடாமல் பயணித்துக் கொண்டிருந்தார். இந்த சூழலில்தான் திடீரென்று அவர் தன்னுடைய மன்றங்களை ஒருங்கிணைக்க ஆரம்பித்தார். மன்றங்களை ஒருங்கிணைத்து விஜய் மக்கள் இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கத்தை தொடங்கினார். அதிலே அவர் கொடியை ஆரம்பித்து கொடியையும் அவர் உருவாக்கினார். இந்த கொடி உருவாக்கப்பட்டவுடன் ஒரு பரபரப்பு பற்றி கொண்டது. விஜய் அரசியலுக்கு வருவதற்கான களங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார், அதற்கான முயற்சிகள் பேசி முடிக்கப்பட்டு விட்டது என்கின்ற செய்திகள் எல்லாம் பரவலாகவே பேசப்பட்டது. ஆனால் ஒரு அமைதிதான் நீடித்து கொண்டு இருந்தது. இந்த சூழலில் விஜய் திடீரென்று தன்னுடைய மன்றத்தில், அதாவது மக்கள் இயக்கத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு கண்டிஷன் போடுகின்றார், ஒரு கட்டளை போடுகின்றார். அந்த கட்டளை என்னவென்றால், மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் பிற கட்சிகளில் இருக்கக்கூடாது. எனவே நீங்கள் பிற கட்சிகளில் இருக்கக்கூடிய பதவிகளை எல்லாம் ராஜினாமா செய்துவிட்டு நீங்கள் மக்கள் இயக்கத்தில் பணியாற்ற வேண்டும் என்ற கட்டளையை அவர் பிறப்பிக்கின்றார். உடனுடைய அவருடைய மன்றத்து தோழர்கள் தங்களுடைய பதவிகளை எல்லாம் பிற கட்சிகளில் இருந்து ராஜினாமா செய்துவிட்டு விஜயின் மக்கள் இயக்கத்தில் அவர்கள் பயணிக்க தொடங்குகின்றார்கள். அப்படி தொடங்குகின்ற பொழுது அங்கு கட்டமைப்புகள் உருவாக்கப்படுகின்றது. என்னென்ன கட்டமைப்புகள் உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டமிடுதலோடு ஒரு கட்டமைப்புகள் உருவாக்கப்படுகின்றது. இந்த கட்டமைப்பில் யார் யாருக்கு என்னென்ன பதவிகள் கொடுப்பது என்கின்ற பல விடயங்கள் அங்கு உறுதி செய்யப்படுகிறது.
இவைகள் உறுதி செய்யப்பட்ட பின் ஒரு திடீரென்று ஒரு அறிவிப்பு வெளிவருகிறது. அந்த அறிவிப்பு விஜயுடைய தந்தையார் இடமிருந்து வரக்கூடிய அறிவிப்பு. 2020ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன், நவம்பர் மாதத்தில் அவர் ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். அந்த அறிவிப்பு என்னவென்றால், விஜயின் பேரில் ஒரு கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு அறிவிப்பை அவர் வெளியிடுகின்றார். இந்த அறிவிப்பை வெளியிட்ட அன்று மாலையே விஜயிடமிருந்து ஒரு கடுமையான ஒரு அறிக்கை வெளிவருகிறது. நான் எந்த கட்சியும் சேரவில்லை, எந்த கட்சியும் நான் தொடங்கவில்லை, என் பேரில் கட்சியை யாராவது தொடங்கி இருந்தால் நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு களம் அமையும் என்று குறிப்பிட்டார். அதோடு அந்த கட்சியை குறித்த செய்திகள் மூடி மறைக்கப்பட்டன. அந்த கட்சியை குறித்த செய்திகள் பேசுபடு பொருளாக அதன் பின்பு வரவில்லை. இதன் பின்பு ஒரு கட்டங்கள் நகர்ந்த பின்பு விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சிக்கான பெயரை தேர்ந்தெடுக்கப் போகிறார் என்கின்ற செய்தி பரவுகிறது. அரசியலுக்கு வருவதற்கு விஜய் தயாராகிவிட்டார் என்கின்ற செய்திகளும் எடுத்து வைக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் விஜய் அவர்கள் குறிப்பிடுகின்றார், நான் இந்த குறிப்பிட்ட திரைப்படத்தை நடித்து முடித்துவிட்டு அதன் பின்பு நான் திரைப்படங்களில் நடிக்கப் போவதில்லை, நேரடியாக மக்கள் பணி செய்வதற்காக நான் அரசியல் களத்திற்கு வருகிறேன் என்று அறிவிக்கின்றார். தற்பொழுது சீமான் அவர்கள் கூட அதனை மையப்படுத்தி ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். விஜய் இதற்கு முந்தைய படத்திலே சினிமா துறையை விட்டு விலக வேண்டும் என்று முடிவெடுத்தார். நான் தான் அவரிடம் சொன்னேன், நீங்கள் இன்னொரு படத்தை நடியுங்கள், நடித்து முடித்துவிட்டு நீங்கள் அரசியலுக்கு வாருங்கள் என்று சொன்னேன். அதன் என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் விஜய் இன்னொரு படத்தில் நடிக்க ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தியை சீமான் அவர்கள் இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார். இது எந்த அளவிற்கு உண்மை என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது விஜய் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய படம்தான் அவர் நடிக்கின்ற கடைசி படம் என்கின்ற விடயம் உறுதி செய்யப்படுகின்றது. இந்த சூழலில் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியை அறிவிக்கின்றார். தமிழக வெற்றி கழகம் என்கின்ற பெயரிலே தன்னுடைய கட்சியை அறிவிக்கின்றார். இந்த வெற்றி கழகத்தில் இக்கு வரவில்லை என்பது ஒரு பிரச்சனையாக பேசப்பட்டது. இந்த கட்சி ஆரம்பித்தவுடன் விஜயிடமிருந்து ஒரு 3 பக்க அறிக்கை வருகிறது. இந்த 3 பக்க அறிக்கையில் எதற்காக கட்சி தொடங்கப்பட்டது, இந்த கட்சியின் நோக்கம் என்ன, இந்த கட்சி எதனை மையப்படுத்தி பயணிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை மையப்படுத்தி அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதில் என்ன குறிப்பிட்டிருந்தார்? நிர்வாக சீர்கேடுகள் அகற்றப்பட வேண்டும், அதுபோன்று ஊழல் போன்றவை ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலிருந்து மாற்றப்பட வேண்டும், அதுபோல ஜாதி மதம் இவைகளை மையப்படுத்திய பிரிவுகள் எந்த இடத்திலும் இருக்கக்கூடாது என்பதில் தான் தெளிவாக இருப்பதாக விஜய் அவர்கள் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தார். அது ஒரு 3 பக்க அறிக்கை. இந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்ட விடயங்கள் அன்று ஊடகங்களிலே பரபரப்பு செய்தியாக மாறியது. விவாதங்களில் கூட அவைகள் அலசி ஆராயப்பட்டன. அதன் பின்பு விஜய் அவர்கள் தன்னுடைய கொடியை ஆகஸ்ட் 22ஆம் தேதி அறிவிக்கின்றார்.
ஆகஸ்ட் 22ஆம் தேதி தன்னுடைய கொடியை ஆரம்பித்த பொழுது வேல்முருகன் அவர்கள் இந்த கொடியில் இருக்கக்கூடிய வண்ணம் என்னுடைய கட்சியை மையப்படுத்தியது போன்று இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். இப்படி பல விமர்சனங்கள் அந்த கொடியை மையப்படுத்தி பேசப்பட்டன. ஆனால் விஜய் அதை குறித்தெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் தன்னுடைய செயல்பாடுகளை மிக தெளிவாக வரையறுத்து கொண்டு சென்றார். அதன் பின்பு செப்டம்பர் 8ஆம் தேதி தேர்தல் ஆணையம் அந்த கட்சியை அங்கீகரிக்கிறது. கட்சியை அங்கீகரித்த பின்பு விஜய் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கின்றார். இப்பொழுது நீங்கள் கட்சியின் கொடியை எங்கு வேண்டுமென்றாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொன்ன மறுநிமிடத்திலிருந்து அவருடைய கட்சி தொண்டர்கள் பல இடங்களில் அந்த கொடியேற்று விழாக்களை நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். நீங்கள் ஒவ்வொரு இடங்களிலும் இப்பொழுது விஜய் மன்றத்தை சார்ந்த, விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் பரபரப்பாகவே இயங்க தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே மக்கள் இயக்கம் என்று அவருடைய மன்றத்து தோழர்கள் இணைந்திருந்த அந்த காலகட்டத்திலே அவர்கள் உள்ளாட்சி தேர்தல்களில் நின்ற களங்கள் அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டன. தற்பொழுது விஜயின் மாநாட்டு செய்தி முதன்மை பெற்றிருக்கிறது. இந்த மாநாட்டு செய்தியை மையப்படுத்தி நாம் முன்பெல்லாம் நிறைய பேசிவிட்டோம். முதலில் செப்டம்பர் மாதத்தை குறிப்பிட்டார்கள். அதன் பின்பு அக்டோபர் 13 அல்லது 15 என்றார்கள். இப்பொழுது ஒட்டுமொத்தமாக 27ஆம் தேதி அந்த மாநாடு நடைபெறும் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டில் யார் யார் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது என்பது ஒருபுறம் சொல்லப்பட்டால் கூட, இந்த மாநாடு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்கின்ற நிலைப்பாடு விஜய் தொண்டர்களிடம் இருக்கின்றது. இங்கு நாம் தமிழக அரசியல் களத்தை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நடிகர்கள் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்திருக்கின்றார்கள். அதில் சிவாஜி, எம்ஜிஆர் போன்றவர்கள் சினிமா துறையோடு அவர்கள் அரசியல் துறையிலும் சேர்ந்து பயணித்தவர்கள். 1952ஆம் ஆண்டு பராசக்தி திரைப்படம் வெளியான காலகட்டத்தில் திமுகவின் வளர்ச்சிக்கு முதன்மையான களத்தை வழங்கி கொண்டு திமுகவில் தன்னை ஒரு அடையாளமாக்கி இருந்த சிவாஜி அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் இன்றும் வியப்பின் உச்சாணி என்று திமுகவை சார்ந்தவர்கள் பேசுகிறார்கள். அதன் பின்புதான் சிவாஜி காங்கிரசுக்கு போகிறார். காங்கிரஸில் இருந்த எம்ஜிஆர் திமுகவுக்கு போகிறார். இந்த இடமாற்றம் நடைபெறுகிறது. ஆனால் இந்த இருவருமே அரசியல் சார்ந்துதான் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். இதில் எம்ஜிஆர் அவர்கள் 1972ஆம் ஆண்டு கட்சி தொடங்கி 77இல் ஆட்சி பிடிக்கிறார். 1988ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 10ஆம் தேதி சிவாஜி அவர்கள் தமிழக முன்னேற்ற முன்னணி என்கின்ற ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சியை ஒரு எதிர்பாராத கூட்டணியை அவர் அமைத்த காரணத்தினால் அவருடைய உண்மையான பலம் தமிழகத்தில் தெரியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது என்பதுதான் நிஜம். இதில் குறிப்பாக அவர் காங்கிரஸில் இருந்த காலகட்டத்தில் பல எம்எல்ஏக்கள், பல எம்பிக்கள், பல தலைவர்கள் சிவாஜி அவர்களால் உருவாக்கப்பட்டார்கள் என்பது ஒரு வரலாற்று பதிவு. அதன் பின்பு பாக்கியராஜ் அவர்கள், டி ராஜேந்தர் அவர்கள் என்று தொடர்ச்சியாகவே பலர் கட்சிகளை தொடங்கினார்கள். அவர்கள் அதற்கான களங்களை எடுத்து முன்னேறினார்களா என்கின்ற விடயம் கேள்விக்குறியாகவே இருந்தது. இந்த சூழலில் விஜயகாந்த் அவர்கள் எந்த கட்சியும் சாராமல் ஒரு கலைஞர் அவர்களுடைய ஆதரவு நிலையிலே பயணித்துக் கொண்டிருந்தவர் திடீரென்று மக்கள் சார்ந்து தன்னுடைய அரசியல் களத்தை அவர் எடுத்தார். அந்த அரசியல் களம் அவர் எதிர்க்கட்சி வரை கொண்டு சென்றது. அந்த வளர்ச்சி இன்று வரை வியப்பாகவே பார்க்கப்படுகின்றது. ஏறக்குறைய விஜயகாந்த் அவர்கள் எந்தவித அரசியல் பின்புலமும் இல்லாமல் தன்னுடைய சுய ஒரு முயற்சியில் அரசியல் கட்சியில் வந்து அவர் முன்னேறி நின்ற களம் இன்று வரை வியப்பாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஏறக்குறைய விஜய் கூட அந்த ஒரு நிலையில்தான் இருக்கிறார். இதுவரை அவர் எந்த அரசியல் பின்புலமும் இல்லை, எந்த விதமான அரசியல் கூட்டங்களிலும் அவர் கலந்து கொண்டதில்லை, எந்த விதமான அரசியல் கருத்துக்களையும் அவர் பதிவிட்டதில்லை. மக்கள் சார்ந்த பணிகளை அவருடைய இயக்கம் செய்து கொண்டிருந்தது. தற்பொழுது அவர் அரசியல் களத்தை வந்திருக்கின்றார், கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார். எனவே தான் சார்ந்த ஒரு களம் அவருக்கு உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளை மையப்படுத்தி தான் அவர் பயணிக்கின்றார். இந்த முயற்சி விஜயகாந்த் போல அவருக்கான ஒரு களத்தை உருவாக்குமா என்பதை இந்த மாநாடு தான் முடிவு செய்யும். இந்த மாநாட்டில் என்ன விடயங்கள் பேசப்படுகிறது என்பதை விட இந்த மாநாடு விஜயின் அடுத்த நகர்வுக்கு பாதையமைக்கும் என்பது மட்டுமே நிஜம். நன்றியுடன் இன்பா.